இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் மரியாள் எலிசபெத்தை சந்தித்த திருவிழாவை கொண்டாடுகிறோம். மரியாள் எலிசபெத்தை சந்தித்தல் என்பது லூக்கா நற்செய்தியில் ஒன்றாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஒன்பதிலிருந்து ஐம்பத்தி ஆறு வரை உள்ள வசனத்தில் விவரிக்கப்படும் ஒரு நிகழ்வாகும். இயேசு பிறப்பின் முன் அறிவிப்பின் போது தனது உறவினராகிய எலிசபெத்து கருவுற்றிருப்பதை கபிரியேல் தூதர் மூலம் மரியாள் அறிந்தார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட எலிசபெத்து தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகவை கருத்தரித்திருக்கின்றார் எனவும் இது அவருக்கு ஆறாம் மாதம் எனவும் கபிரியேல் மரியாளுக்கு அறிவித்திருந்தார். இதனால் மரியாள் புறப்பட்டு யூதேயா மலைநாட்டில் நூறு மைல் தொலைவில் உள்ள எலிசபெத்தின் ஊருக்கு விரைந்து சென்றார். மரியாள் செக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாளின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது அவரின் வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டு உரத்த குரலில், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றில் உள்ள குழந்தை பேரு வகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்குச் சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என மரியாவை வாழ்த்தினார் என விவிலியம் விவரிக்கின்றது. எலிசபெத்தின் வாழ்த்துதலை கேட்ட மரியாள் கடவுளை போற்றி ஒரு பாடல் பாடினார். அப்பாடல் மரியாளின் பாடல் என அழைக்கப்படுகிறது. இந்நிகழ்வு மேற்கு கிறிஸ்தவத்தில், குறிப்பாக கத்தோலிக்க திருச்சபையில் மே முப்பத்தி ஒன்று அன்றும் கிழக்கு கிறிஸ்தவத்தில் மார்ச் முப்பது அன்றும் கொண்டாடப்படுகிறது. இந்நிகழ்வு நடந்த இடத்தில் இப்போது சந்தித்தல் ஆலயம் உள்ளது. கத்தோலிக்க திருச்சபையில் மரியாள் எலிசபெத்தை சந்தித்த நிகழ்வு ஜெபமாலையின் மகிழ்ச்சியின் மறைப்பொருள்களில் இரண்டாம் மறைப்பொருளாகும். இவ்விழாவில் நான்கு நிகழ்ச்சிகளை கொண்டாடுகிறோம். கபிரியேல் அதிதூதர் கிறிஸ்துவின் மனித அவதாரத்தை அறிவித்த பின் கன்னி மரியாள் தன் உறவினரான எலிசபெத் அம்மாளை சந்திக்க சென்றது. அவரது உதிரத்திலிருந்த ஸ்நாபக அருளப்பர் கன்னி மரியாளின் வாழ்த்து மொழிகளை கேட்டதும் ஜென்ம பாவத்திலிருந்து விடுபட்டது. பரிசுத்த ஆவியால் ஏவப்பட்ட எலிசபெத் அம்மாள் பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே என கன்னி மரியாளை பாராட்டியது. என் ஆன்மா ஆண்டவரை ஏத்தி போற்றுகிறது என்னும் உயரிய பாடலை மரியாள் இசைத்தது.
எலிசபெத் அம்மாள் எருசலேமிலிருந்து மேல் திசையில் ஆறு மைல் தொலைவில் மலைநாட்டில் வசித்து வந்தார். அவருக்கு உதவி செய்யும்படி கன்னி மரியாள் சென்றார். தன்னை விட தாழ்ந்த நிலையில் ஒரு பெண்ணுக்கு உதவி செய்ய போகிறார். அவரை கூப்பிடாமலே தானாக செல்கிறார். ஒன்று இரண்டு நாட்கள் அல்ல, மூன்று மாதங்களாக அங்கு தங்கி எல்லா வேலைகளையும் செய்கிறார். எலிசபெத் அம்மாள் அவரை வாழ்த்தியதும் தன்னை பற்றி பெருமை கொள்ளாமல் கடவுளை வாழ்த்துகிறார் மரியாள். ஏறக்குறைய மூன்று மாதம் எலிசபெத் அம்மாளோடு தங்கியிருந்த பின் வீடு திரும்பினார். இவ்வாறு தானாகவே முன்வந்து தேவையில் இருப்பவருக்கு விரைந்து சென்று உதவி புரிந்த நமது அன்னையைப் போல் நாமும் தேவையில் இருப்பவருக்கு மனம் உவந்து உதவி செய்திட அன்னையின் அருளை வேண்டி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.